Welcome to Kala's Curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் வந்து தேங்காய் மாங்காய் துவையல் தான். இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். நிறைய மெத்தடில் பண்ணுறாங்க, ஆனால் இது வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி சாதத்துக்கு நடுவில் கொஞ்சம் சட்னி இந்த மாதிரி சம்மந்தி வச்சு ஒரு டீஸ்பூன் கூட வேண்டாம், அதை விட கம்மியாக போதும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை இப்படி பிசைஞ்சு இந்த சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அருமையாக இருக்குது. அந்த தேங்காய் எண்ணெய் சேர்த்த போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். இப்போ நான் இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதோட தோல் எல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து இதை அரைச்சிடலாம். இல்லை உங்களுக்கு ரொம்ப பிஞ்சு மாங்காவாக இருந்தால் நீங்கள் தோல் மாற்றணும்னு தேவையில்லை. ஓகே, நான் இதோட தோலெல்லாம் மாற்றிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அந்த மாங்காவை நான் கட் பண்ணி எடுத்த போது ஒரு கப்பு கிடச்சிருக்கு. அரை கப் துருவின தேங்காய். இதில் வந்து ஒரு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா அது வந்து அரைக்கும் போது சீக்கிரமாக அரைப்படுறதுக்காக. இதுக்கு பதிலாக உங்களுக்கு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகானா பெருசாக ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஓகே, இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் நாம் வந்து முதல்ல இந்த காஞ்ச மிளகாவை சேர்த்து அரைச்சிடலாம். தண்ணி வேணுன்னா கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் அரைச்சி எடுத்துடலாம். பாருங்க, நான் அரைச்சி எடுத்துட்டேன். நான் வந்து ஒரு சொட்டு ஒரு அரை டீஸ்பூன் தண்ணி கூட சேர்க்கலை. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மாங்காவை சேர்த்துடலாம். மாங்காவை சேர்த்துட்டு இந்த தேங்காவையும் சேர்த்துடலாம். தேங்காவையும் சேர்த்துட்டேன். நான் வந்து மிக்சி ஜார் மாற்றிட்டேன், கொஞ்சம் பெரிய ஜாராக எடுத்துட்டேன். போட்டால் கொஞ்சம் அரைக்க கஷ்டமாக இருக்கும் தான். இதோட நான் வந்து ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்க்குறேன். நீங்கள் வந்து இந்த பூண்டுக்கு பதிலாக உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஓகே, ஒரு மூணு நாலு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதை சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துட்டு நாம் அரைக்கலாம். உப்பெல்லாம் பார்த்து சேர்த்துக்கோங்க, உங்கள் டேஸ்ட்டு தக்கபடி சேர்த்துக்கோங்க. நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கணும், ரொம்ப மை மாதிரிலாம் அரைக்க வேண்டாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அப்புறம் வந்து இதில் கொஞ்சம் கலர் கிடைக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். அரை டீஸ்பூன் தான். கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து சால்ட்டு உங்கள் உங்களுக்கு தக்கபடி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மாங்காய் சேர்க்கும்போது சாப்பிட்டு பாருங்கள். மாங்காய் ரொம்ப புளிப்பான மாங்காய் இருந்தால் நான் எடுத்ததோட பாதி அளவு நீங்கள் மாங்காய் எடுத்தால் போதும். அது மாதிரி தேங்காய் போடுறது அரை கப்பு பதிலாக முக்கால் கப்பு வேணாலும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, பாருங்கள், நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம். சூப்பர் டேஸ்ட்டான தேங்காய் மாங்காய் சம்மந்தி, தேங்காய் மாங்காய் துவையல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூடு சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெயும் கூட சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சூடு பண்ணாத தேங்காய் எண்ணெய் அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. கொஞ்சமாக சேர்த்தா போதும். இல்லை இந்த எண்ணெய் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறவங்களா இருந்தால் சேர்க்க தேவையில்லை. சும்மா சூடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். இது மட்டும் வச்சே சம்ம நம்மளுக்கு சாப்பிட்றலாம். ஓகே, எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிங்க. Thank you.